வணக்கம் அவர்களே. அருச்சுனா வந்து மிகப்பெரிய அதிரடியான விஷயம் வந்து திடீரென என்று செய்திருக்கின்றார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 வருடங்களுக்கு மேலாகவும் இந்த தொண்டர் சேவையில் வேலையாற்றின 170க்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 300 பேர் வரைக்கும் வேலை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தொண்டர் கனிஷ்ட ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கியது சம்பந்தமாக அர்ச்சுனாவுக்கு எழுத்து மூலமாக அளிக்கப்பட்ட முறைப்பாடுகளை முறையான விதத்தில் வந்து சுகாதார அமைச்சரோடையும் பிரதி சுகாதார அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களோட இன்றைய தினம் நேரடியாகவே யாழ்ப்பாணத்தில் இருந்து அவர்களுடைய பிரதிநிதிகள் 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து நேரடியாகவே சுகாதார அமைச்சரிடம் சொல்ற அளவுக்கு இந்த சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. நேரடியாக அருச்சுனாவும் வந்து அங்கே கலந்து கொண்டு இது எல்லாத்தையுமே வந்து முறையாக கோஆர்டினேட் பண்ணி செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையிலையும் ஏற்கனவே இவர் தான் அந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி அதை கொண்டு வந்து அரசு அதாவது வெளியில தெரியப்படுத்தி அவை அந்த பாதிக்கப்பட்டவரோட சேர்ந்து இதுக்குரிய முக்கியமான சில விடயங்கள் சம்பந்தமாக கலந்து நேரடியாக சுகாதார அமைச்சர் அந்த டீமோடையே வந்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அர்ச்சுனாக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல எட்டப்பட்ட சில முடிவுகளின்படி முதலாவது வந்து சுகாதார அமைச்சர் மேற்படி கனிஷ்டதர சேவை அடிப்படையில தொண்டராக கடமையாற்றிய இளைஞர் யுவலிடம் அவருடைய பிரச்சனைகளை வந்து கேட்டு அறிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியும், சுகாதார அமைச்சர் நேரடியாகவும் மற்றும் பிரதி அமைச்சரும் கலந்து கொண்டது அரசு வந்து மக்கள் நலன் கருதி ஓரளவுக்கு செயல்படுது இல்லை செயல்பட வைக்கலாம் அப்படின்றத வந்து மக்களும் தெரிந்து கொள்கிறார்கள். அதுபோல அர்ச்சுனாவும் வந்து அதை சரியா செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல இன்னொரு விஷயம், யாழ்ப்பாண வைத்தியசாலையில் மொத்தமாக 170 தொண்டர் ஊழியர்களில் 84 பேருக்கு மட்டும் சிறப்பாக பட்டி ஒன்று அறிவிக்கப்பட்டு சுகாதார உத்தியோகத்தர்கள் 2 பாகங்களாக பிரித்து அவர்களுக்கு இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தப்பட்டிருப்பது மற்றும் ஏற்கனவே வேலை செய்த சுகாதார அமைச்சரை சந்தித்த ஊழியர்களை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றியிருப்பதையும் சுகாதார அமைச்சர் தெரிந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதேபோல கனிஷ்ட ஊழியர்கள் மட்டுமல்ல, தாதிய ஊழியர்கள் தவிர வைத்தியர்களுக்கான கார்டு கிரியேஷனும் இனிவரும் காலங்களில் நடக்க இருப்பதால சுகாதார அமைச்சர் அவ்வாறான அரசாங்க வேலைகள் கூறும் பட்சத்தில் முதலில் வேலை செய்த 170 பேருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்ற 84 பேருக்கும் அல்லது வேலை செய்யாமல் இருக்கின்ற மீதி ஊழியர்களுக்கோ எந்த முன்னுரிமை அடிப்படையும் வழங்கப்படாது அப்படின்றதையும் வந்து உறுதி செய்திருக்கின்றார். 170 பேரையுமே சமமாக பாவித்து 170 பேருக்கும் எதிர்வர காலங்களில் வழங்கப்படுகின்ற வேலை வாய்ப்பின் போது சுகாதார அமைச்சரை சந்தித்தார்கள் என்ற அடிப்படையில் பழி வாங்கவோ அல்லது இப்போது வேலை செய்கின்றோம் என்ற அடிப்படையில் அந்த 84 பேருக்குமோ தனித்தனியாக எந்த ஒரு முன்னுரிமையும் கிடைக்காது அப்படின்றதையும் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அப்படின்னால எந்த ஒரு வாக்குறுதிகளையும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வழங்கக்கூடாது. மற்றது 170 சுகாதார ஊழியர்களையும் கொழும்புக்கு போனார்கள் இங்கே நின்றார்கள் என்ற அடிப்படையில் தனித்தனியாக பாதிக்கின்ற வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் செயலாளரூடாக கடிதம் மூலம் தெரிவிப்பதாக அவர் ஒத்துக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான கடிதத்தையும் வெகு விரைவில் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அனுப்பி வைப்பதாக சுகாதார செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க அர்ச்சுனாவிடம் உறுதியளித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி ஒரு சமூகமான பொதுமக்கள் அமைச்சு சந்திப்பை வந்து தான் இதுவரைக்கும் தன்னுடைய மருத்துவ நிர்வாக காலத்திலேயோ இல்லை மருத்துவனாக வேலை செய்த காலத்திலேயோ தான் கண்டதில்லை அப்படின்னு சொல்லியும், இதன் அடிப்படையில் இந்த அரசாங்கத்தின் கீழ் தாங்களும் சரி இல்லை மக்களும் சரி அதை சரியான விதத்தில் தங்களுடைய தன்னை மதித்து தன்னுடைய குரலுக்கு மதிப்பளித்து தன்னையும் வரவேற்று அதை தங்களுடைய பாதிக்கப்பட்ட ஊழியர்களையும் சரிசமமாக இருத்தி இதுக்குரிய பதிலை வழங்கியதுக்கு தேசிய அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சருக்கும் பிரதி அமைச்சர் மற்றும் சுகாதார செயலர் அவர்களுக்கு யாழ்ப்பாணத்தின் மக்கள் பிரதிநிதி அப்படின்ற அடிப்படையில் அருச்சுனா நன்றியையும் தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொன்னால் இது ஒரு மிக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே போல மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் யார் எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அவர்களும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போறதான் வந்து முக்கியம். காரணம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு எல்லைக்குள்ள நின்று விடும். இப்படி இப்படி தான் செஞ்சு ஏற்கனவே ஒரு எம்பி என்ன செஞ்சிருப்பா அதான் செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற மாதிரியும், இல்லைன்னு சொன்னால் நடக்கவே இல்லாத பிரச்சனைகளை பற்றி கதைச்சி காலத்தை கழிக்கிறது தான் எங்களோட தமிழ் எம்பிக்கள் வந்து கூடுதலான நேரம் வந்து செலவிடுவார்கள். ஆனால் எக்கச்சக்கமான சின்ன சின்ன பிரச்சனைகள் சொல்லி எக்கச்சக்கமான இது அவை இந்த தொகுதிக்குள்ளேயே இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் அமைச்சர் வரைக்கும் போகலாம், சும்மா போயிடாது. நீங்கள் அதுக்குரிய குரலை கொடுத்து அதுக்குரிய மாதிரி மக்கள் உங்களுக்கு பின்னுக்கு நிற்கணும்னு காட்டினால் தான் இதெல்லாம் நடக்கும். இப்போ நீங்கள் சாதாரண நினைக்கலாம் இது அரசாங்கம் வந்து அருச்சுனா சொல்றதை கேட்டு இது செய்யுது, அப்படி இல்லை. அருச்சுனா தட்ட வேண்டிய விதத்தில் தட்டினபடினால தான் இந்த கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. அப்படி திறக்கப்பட்டதால தான் இந்த 170 பேருக்கு வந்து ஏதோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைத்திருக்கிறது. மற்ற எம்பிகளும் இதே போல தட்டுற மாதிரி தட்டினதால் வந்து அங்கங்க கதவுகள் திறப்படும். நேரடியாகவே மக்கள் அமைச்சு சந்திப்புகள், மக்கள் பிரதிநிதிகளோட மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சேர்ந்து ஒரு அமைச்சர் சந்திக்கிறன்றெல்லாம் வந்து அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சந்திக்க வலிக்கிட்டாலே எக்கச்சக்கான பிரச்சனை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு அரசு அமைப்புக்கும் வந்து தேவையில்லாத அந்த பொறிமுறைகள், நேர செலவுகள், கால அவகாசங்கள் இல்லாமல் தேவையில்லாமல் போகும். என்ன சொன்னால் உடனே உடனே நேர நேர எல்லாமே டீல் பண்ணி முடிச்சிடலாம். உண்மையை சொன்னால் இதுதான் ஒரு ஜனநாயகம்ன்றதை நேரடியாக தான் மக்கள் நேரடியாக தங்கள பிரச்சனையை சொல்லி அதை மக்கள் பிரதிநிதிகளும் மக்களுடைய அரசாங்கமும் வந்து அதை தீர்க்கிறதுக்குரிய ஒரு வழிவகை ஆராய்கிறதா உண்மையிலே நேரடியான விஷயம். எங்க ஊழல் வருதுன்னு சொல்லி சொன்னால் மக்கள் பிரதிநிதியை சொல்லி பிரதிநிதி நான் அங்கே கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் வேறு ஒன்றை கதைச்சு இல்லை அதை கதைக்கிற தன்னை முதன்மைப்படுத்தி கதைச்சு இல்லை அது வேற மாதிரி கதைக்கிறதால தான் வந்து ஊழலே வருது. மக்கள் நேரடியாக எல்லாத்தையும் கொண்டு வழிகிட்டோம்னு சொல்லி சொன்னாலே இந்த ஊழல், இந்த அதிகார துஷ்பிரயோக ஊழல்களை வந்து தடுத்துக் கொள்ளலாம். அதுவும் வந்து அருச்சுனா பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னன்னு சொல்லணும். காரணம் மக்களை நேரடியாக கொண்டு தான் எல்லாம் காட்சி செய்தாரன் அப்படின்றத தாண்டி நேரடியாக மக்களை அங்கே இணைச்சு தானும் அதில் ஒரு சக பங்கேற்பாளராக பார்த்து கடைசி வரைக்கும் அதை முடிக்கிறதெல்லாம் வந்து உண்மையை சொன்னால் இன்றைய நாள் அருச்சுனா பொறுத்த வரைக்குமே அரசியலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லிக்கொள்ளணும். காரணமாக சொன்னதை குறுகிய காலத்துக்குள்ளேயே செய்து முடித்திருக்கின்றார். வாழ்த்துக்கள், நன்றிகள்.